வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இரண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாதம் பிறக்கிறது. அதாவது ஏழரை சனியின் கடைசி பாகத்தில் இருக்கிறீர்கள். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏதாவது இருந்தால் அதெல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். புதிய யுக்திகளை கையாண்டு கடன் சுமையை குறைத்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். வெற்றியும் பெற்றுவிடுவீர்கள். உங்களுக்கு மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பொருளாதார நிலையை நிவர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவானை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அர்த்தாசிரம குருவாக அமர்ந்திருக்கிறார். குடும்ப சுமையை அதிகரிப்பார். குடும்பத்தில் உள்ள அத்துணை பேருக்குமே உடல் நலக்குறைவு மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். கலங்க வேண்டாம், அதெல்லாம் சரியாகிவிடும் மே மாதத்திற்கு பிறகு. காரணம், மே மாதத்தில் குரு பகவான் அர்த்தாசிரம குருவாக இருந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு பெயர்ச்சியாகி விடுவார். இதனால் எல்லாமே உங்களுக்கு சரியாகிவிடும். குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம் என்பது போல குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதியும். இந்த நேரத்தில் இழப்புகளை ஈடு செய்து கொள்ள எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதாவது பல நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து இந்த ரெண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் அவர். அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருந்தீர்கள் என்றால் போதும். அதே நேரத்தில் வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்கும். உங்களுடைய தைரியத்தாலே நீங்கள் பல காரியங்களை சுலபமாக செய்து கொள்ள முடியும். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் பகவான் வரப்போகிறார். ஜென்ம ராசிக்கு புதன் பகவான் வருகிற பொழுது நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்கள் இல்லம் தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். பூர்வீக சொத்துனால் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது பஞ்சாயத்துக்கள் மூலமாக சாதகமாக முடியும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். அதே நேரத்தில் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்ல போகிறார். உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம் என்று சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகிவிடும். வளர்ச்சி என்பது கண்டிப்பாக உண்டு. திட்டமிட்ட காரியங்களை விட திட்டமிடாத காரியங்களில் எல்லாம் வெற்றி கிட்டும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும்.
மாணவர்களாகவோ மாணவிகளாகவோ இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி என்பது உங்களுக்கு உண்டு. மகிழ்ச்சி உங்களால் குடும்பத்தில் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக பெற்றோர்களாக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய முயற்சி செய்து ஒரு நல்ல காரியத்தை நடத்தி விடுவீர்கள். உங்களை பொறுத்தவரை இந்த thai matham என்பது makara rasi அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான பல பலன்களை நடத்தி கொடுத்து வாழ்க்கையில் ஒரு பிடிமானத்தையும் ஒரு தைரியத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.